Welcome to my channel. 25 நாள் 25 வகையான லஞ்ச் பாக்ஸ் ரெசிபியில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது மீல் மேக்கர் பிரியாணி. வாங்க எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். இது நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், நிறைய பேர் மறந்துருப்பீங்க, பண்ணியிருப்பீங்க. கொஞ்ச நாள் போகும்போது அப்படியே பண்ணுறதே விட்டுருப்பீங்க. அவங்களுக்காகவும் தெரியாதவங்களுக்காக தான் இந்த வீடியோ. வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இப்போ வாங்க வீடியோ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு மசாலா ரெடி பண்ணி வச்சிடலாம். மீல் மேக்கர் பிரியாணிக்கு சின்ன வெங்காயம் ஒரு 10 எடுத்திருக்கேன். நான் பண்ணுறது எல்லாமே ஒருத்தருக்குள்ள அளவு தான். ஒரு பெரிய பச்சை மிளகாய் எடுத்து போட்டிருக்கேன். அப்புறம் கொஞ்சமாக புதினா மல்லித்தழை எடுத்திருக்கேன். நல்லா கழுவி க்ளீன் பண்ணி எடுத்துக்கோங்க. அப்புறமேல் வந்து இஞ்சி, அப்புறம் வந்து இது வந்து பெரிய பல் பூண்டாக இருக்கிறதுனால தான் ஒரு பல் எடுத்திருக்கேன். நீங்கள் சின்னதாக இருந்தால் 2 எடுத்துக்கோங்க. நல்லா அரைச்சி எடுத்துகிட்டு குக்கர் நல்லா சூடான உடனே வேறு எதுவுமே போட தேவையில்லை. ஒரு ஸ்பூன் நெய் மட்டும் போட்டால் போதும். பட்டை கிராம்பு எல்லாமே நம்ம மசாலாவில் சேர்த்துட்டோம், அதனால் அதெல்லாம் போட தேவையில்லை. நான் அதை சொல்லலை. பட்டை கிராம்பு ஒரு ஏலக்காய் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு மசாலாவை நல்லா வதக்கி விட்டுக்கணும். அந்த கலர் வந்து க்ரீன் கலராக இருக்கிறது கொஞ்சம் டார்க் கலராக மாறுறது வரை வதக்கி எடுத்துக்கணும். அப்புறமேல் மீல் மேக்கரை சுடு தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன், அதையும் நல்லா பிழிஞ்சு எடுத்துக்கலாம். மீல் மேக்கர் வந்து இது பிரியாணியாக செய்யும்போது கொஞ்சம் பெருசு பெருசாக இருக்கும், அதனால் இதை 2ஆ 3ஆ கட் பண்ணி எடுத்துக்கலாம். சின்ன மீல் மேக்கரும் உண்டு, தேவைப்பட்டால் நீங்கள் அது வாங்கிக்கோங்க. என்கிட்ட இதுதான் இருந்ததுனால நான் இதிலே பண்ணிக்கிட்டேன். இந்த மீல் மேக்கர் பிரியாணி ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நான்வெஜ் சாப்பிடாதவங்க கூட இதை பண்ணி சாப்பிட்லாம். மட்டன் பிரியாணி டேஸ்ட்லேயே இருக்கும். பிள்ளைங்க ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. கண்டிப்பாக இதை ஒரு நாள் ட்ரை பண்ணி பாருங்கள். நல்லா வதக்கிக்கோங்க. தேவையான அளவு உப்பு, கல் உப்பு போட்டுக்கோங்க. கல் உப்பு போடும்போது அந்த ட்ரைனஸ் வராது. நல்லா தண்ணி விட்டு நல்லா சூப்பராக வதங்கி வரும். கல் உப்பு சாப்பாட்டுக்கு தேவையான கல் உப்பே போட்டுக்கோங்க. தண்ணி விட்டுறக்கப்புறமா செக் பண்ணி போட்டுக்கலாம். கூடவே கொஞ்சமாக மஞ்சத்தூள். நம்ம பச்சை மிளகா பெருசாக போட்டிருக்கோம், சின்ன டம்ளர் தான், ஒருத்தருக்கு தான் பண்ண போகிறோம். அதனால் கொஞ்சோളം இந்த வத்தல் தூள் போட்டால் போதும். அப்புறமேல் தண்ணி, நான் ஒரு டம்ளர் அரிசி தான் எடுத்திருந்தேன். அதனால் அந்த டம்ளருக்கு 2.5 டம்ளர் தண்ணி அந்த மிக்சி ஜாரை கழுவியே விட்டுட்டேன். அதில் இருக்க மசாலா எல்லாம் இதில் வந்துடும். நிறைய பேர் என்ன பண்ணுவாங்கன்னா பிரியாணி பண்ணும்போது அந்த தண்ணி விட்ட உடனே அரிசியை போட்டுருவாங்க. அப்படி போடக்கூடாது. தண்ணி நல்லா கொதி வந்த பிறகு தான் அரிசி போட்டுக்கணும். நான் உப்பு செக் பண்ணிட்டேன், உப்பு கரெக்டாக தான் இருக்குது. பாருங்கள், கலரே ரொம்ப சூப்பராக இருக்குது. அதே மாதிரி தண்ணி விட்ட பிறகும் அந்த அரிசி போட்டதுக்கப்புறமும் கொதி வரணும். தண்ணி விட்ட பிறகும் கொதி வந்த பிறகு தான் அரிசி போடணும். அரிசி போட்டு நல்லா கொதி வந்த பிறகு தான் இந்த குக்கரை மூடி வைக்கணும். பாருங்கள், 2 செகண்ட் 3 செகண்டில் கொதி வந்துடும். கொதி வந்ததுக்கப்புறம் தான் குக்கரை வந்து மூடி வைக்கணும். அதே மாதிரி நிறைய பேர் வந்து 2 விசில் 3 விசில் தேவையே இல்லாமல் விட்டுட்டு இருப்பாங்க. தேவையே கிடையாது, விசில் விட வேண்டிய தேவையே கிடையாது. நீங்கள் வந்து குக்கரை மூடிட்டு அந்த ஆவி மேலே வருதுல, அதை வந்த உடனே அடுப்பை வந்து சிம்மில் வச்சிடணும். ஒரு 8 நிமிஷம் போதும். கரெக்டாக 8 நிமிஷம் வரை அது சிம்மிலே இருக்கட்டும். 8 நிமிஷத்துக்கு அப்புறமேல் விசில் போட்டுட்டு உடனே குக்கரை ஆஃப் பண்ணிடணும். அந்த ஹீட்லேயே இருந்து 5 நிமிஷத்தில் சூப்பராக ரெடி ஆயிரும். நான் இன்றைக்கி வந்து மீல் மேக்கர் பிரியாணிக்கு வந்து அது சைடிஷ் தேவையே இல்லை. ரொம்ப தேவைப்பட்டால் வந்து தயிரே போதும். நான் இது இருக்குங்கிறதுனால நேற்று வந்து தயிர் தான் சைடிஷ்க்கு வச்சுருந்தேன். அதனால் இன்றைக்கி இதை வந்து ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. குட்டி குட்டி அப்பளம் சொல்லுவாங்க, வடகம் சொல்லுவாங்க. அதை ஃப்ரை பண்ணி எடுத்தாச்சு. இன்றைக்கி இதுதான் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபி. கண்டிப்பாக நீங்களும் உங்கள் குழந்தைங்களுக்கு ரெடி பண்ணி கொடுத்து எப்படி வந்துச்சுன்னு கமெண்டில் சொல்லுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி உங்களோட சப்போர்ட்டு தாங்க. பாருங்கள், இப்போ 5 நிமிஷத்துக்கு அப்புறம் தான் குக்கர் ஓப்பன் பண்ணியிருக்கேன். எப்படி உதிரி உதிரியாக சூப்பராக வந்திருக்குன்னு. நான் விசில் விடவே இல்லை. கரெக்டாக 8 நிமிஷம் தான் சிம்மில் தான் வச்சுருந்தேன். சிம்மில் வச்சதுக்கு அப்புறமேல் தான் குக்கர் போட்ட உடனே அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு 5 நிமிஷத்துக்கு அப்புறம் எடுத்திருக்கேன். பாருங்கள், பிரியாணி எவ்வளோ சூப்பராக வந்திருக்குன்னு சொல்லி உதிரி உதிரியாக. கண்டிப்பாக நீங்களும் மறக்காமல் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப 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 ஈஸியாக 15 மினிட்ஸ்லேயே பண்ணிடலாம். இன்றைக்கி இதுதான் லஞ்ச் பாக்ஸுக்கு. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். மறக்காமல் வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங்.